சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo பயனாளர்களுக்கு நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களுக்கு ஒரே நாளில் அனுப்பப்பட்ட ரூபாய் 3000 அடித்த ஜாக்பாட் ஏன்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களின் epfo கணக்கில் ரூபாய் 3000 தொகை வரவு வைக்கப்பட்டு உள்ளது. புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நிறுவனங்கள் சார்பாக epfo கணக்கு தொடங்கப்படுகிறது. அதன்படி தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் epfo சுமார் 12 லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் நவம்பர் மாதத்தில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில், அதாவது epfo புதிதாக இணைத்த உறுப்பினர்களின் கணக்கில் குறைந்தபட்சம் 3000 செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணியில் சேரும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசு செலுத்துகிறது. மேலும் அனைத்து துறைகளிலும் புதிதாக பணியமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் 3000 வரை அரசு வழங்குகிறது. EPFOவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு 3 தவணைகளில் அவர்களின் epfo கணக்கில் செலுத்தும். இதன் மூலம் அதிகபட்சமாக ரூபாய் 15,000 வரை மத்திய அரசு செலுத்துகிறது. இதற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு ரூபாய் 1 லட்சம் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதத்தில் EPFOவில் இணைந்த 10 லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 3000 அவர்களின் pf வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இது அவர்களின் தனிப்பட்ட வங்கி கணக்கிற்கு செல்லாமல் pf கணக்கில் மட்டுமே வரவு வைக்கப்படும். மேலும் EPFOவில் இணைந்த 13 லட்சம் உறுப்பினர்களுக்கு epfo தற்போது பல முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்த உள்ளது. இனி pf பணத்தை ATM மூலம் எளிதாக எடுக்க முடியும். தற்போதுள்ள சிக்கலான நடைமுறையை தவிர்த்து ATM மூலம் பணம் எடுக்கும் வசதி விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது epfo, அதன் உறுப்பினர்களுக்கு பல மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி, அதாவது pf விவரங்களை அணுகுவதையும் pf கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன. மேலும் epfo பக்கத்தை அணுகுவது கடினம். அதாவது முன்பு epfo பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. பல சமயங்களில் இணையதளம் செயல்படாததால் பல சேவைகளை பெற முடியவில்லை. epfo சேவைகளை எளிதாக்கும் வகையில் தற்போது பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பாஸ்புக் லைட் சேவை மூலம் pf இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு தேவையான அனெக்சர் கே பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படை தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து pf தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும். இதுவரை ஊழியர்கள் தங்கள் pf பங்களிப்புகள் மற்றும் திரும்ப பெறும் விவரங்களை காண தனி பாஸ்புக் போர்ட்டலில் உள்நுழைய வேண்டியிருந்தது. பாஸ்புக் லைட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ஒரே உள்நுழைவு மூலம் epfo உறுப்பினர் போர்ட்டலிலேயே இந்த தகவலை நேரடியாக பெறலாம். epfo passbook light தனித்தனி போர்ட்டல்களுக்கு மாற வேண்டிய அவசியமின்றி ஒரே உள்நுழைவு மூலம் epfo விவரங்களை அறிய உதவுகிறது.
pf இருப்பு, எடுத்த தொகை, எடுக்கக்கூடிய தொகை மற்றும் ஓய்வூதிய தொகை போன்ற விவரங்களை எளிதாக அறிந்து கொள்ளலாம். விரைவான பதிவுகளை விரும்பும் பயனர்கள் பழைய பாஸ்புக் தளத்தை பயன்படுத்தலாம். உதாரணமாக, ஒரு மென்பொருள் பொறியாளர் தனது புதிய நிறுவனத்தில் எத்தனை மாதத்திற்கான pf பங்களிப்பை செலுத்தியுள்ளார் என்பதை சரிபார்க்க முன்பு தனி பாஸ்புக் போர்ட்டலில் உள்நுழைய வேண்டும். தற்போது ஒரே உள்நுழைவு மூலம் அனைத்து விவரங்களையும் உடனடியாக சரிபார்த்து நேரத்தையும் மன உளைச்சலையும் மிச்சப்படுத்தலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.